அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். இந்த படத்தில் இருக்கிறது ரெண்டு கொய்யா ஒரே மரத்தில் ஒரே கிளையில் ஒன்றா தொங்குது. அதில் ஒன்று ஏற்கனவே நல்லா பழமாயிடுச்சு, நல்லா மஞ்சள் நிறமாக இருக்குது இல்லைங்களா? இன்னொன்று இன்னும் பச்சை கலராக இருக்குது. அது இன்னும் பழுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தேவைப்படலாம். இப்போது இந்த கொய்யாக்கள் மூலமாக நம்ம என்ன யோசிக்கலான்னாங்க, நம்ம சுற்றி இருக்கிறவங்க, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா நமக்கின்னும் ஏதோ ஒரு இலக்கில் நமக்கின்னும் வெற்றி கிடைக்கல அப்படின்னா அதற்கான நேரம் நமக்கு இன்னும் வரலைன்னு அர்த்தங்க. அதுக்காக ஐயோ நான் இன்னும் வெற்றி பெறலையே, நம்ம ஒன்றுக்கும் லாய்க்கு இல்லாதவங்களா அப்படி இப்படின்னு விரக்தியாக கண்டிப்பாக யோசிக்கக்கூடாதுங்க. நமக்கான சரியான நேரம் வரும்போது கண்டிப்பாக அந்த வெற்றிங்கிற இலக்கை நிச்சயமாக நம்ம அடைஞ்சிடலாங்க. அதுக்கு பொறுமையாக விரக்திக்கு அடிபணியாமல் இருக்கணுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய பழமும் சீக்கிரமாக பழுத்துடும். இன்னும் நம்மளுடைய அந்த வெற்றி நிலையை அடையிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குதுன்னு நினச்சிக்குங்க. அந்த நேரம் வர்ற வரைக்கும் பொறுமையும் விடாமுயற்சியும் கண்டிப்பாக வச்சிருங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றார்.